வணக்கங்க. நம்ம இப்போ இந்த பதிவில் என்னென்னா ஒரு கருத்து உங்களோட பகிர்ந்துக்கலான்னு. இது என்ன அப்படின்னு பாருங்கள். நாம் நம்மளுடைய இன்றைய சூழலில், வாழ்க்கை சூழலில் வாழ்க்கைக்காகவே ஓடிட்டுருக்கோம், சம்பாதிக்கிறோம். என்னைக்காவது மனசில் நினச்சது உண்டா, நாம் வந்து படிக்கிற காலத்தில், கல்லூரி போகிற காலத்தில், அல்லது வந்து சின்ன வயசில் கல்யாணத்துக்கு முன்னாடி இயற்கையை நாம் நேசிச்சிருப்போங்க, ரசிச்சிருப்போம். அந்த ரசனையெல்லாம் இப்போ நாம் வந்து மறுபடியும் இப்போ இயற்கையை நேசிக்கிறோமா, ரசிக்கிறோமா அப்படின்னா அது ஒரு வினாவாக தான் இருக்கு இருக்குது. அதனால தான் இந்த ஒரு வினாவுக்காக மனசாட்சியாக நான் உங்ககிட்ட இப்போ பேசுகிறேன். இந்த மாதிரியான ஒரு அழகை, ஒரு மலை நம்ம வீட்டுக்கு பக்கத்தில், அல்லது நம்ம எங்கேயாவது வேலை செய்கிற இடத்துல, அல்லது நம்ம பக்கமான ஏதாவது ஒரு பகுதிகளில் இயற்கை இவ்வளோ அழகாக இருக்கும், அதை நம்ம ரசிச்சிருப்போம் எப்போவோ நம்மளுடைய இளமை கால பருவத்தில். அதில் மட்டும் இல்லைங்க, பாருங்க இப்போ இந்த ஒரு மலை இருக்குது, இது ரொம்ப உயர்வான மலை தான். நான் பாதி மலையில் ஏறி தான் உங்களுக்கு இந்த பதிவு போட்டுட்ருக்கேன். இப்போ இந்த மலை மேலாம் ஏறி விளையாடுவோம் நாம் சின்ன பசங்களாக இருந்துட்டு பந்தயம் பந்தயம் போட்டு நாம் வந்து ஏறி விளையாடுவோம், இறங்குவோம். அங்கேருந்து கீழே இருக்கிறவங்கள கூப்பிட்டு வச்சு நம்ம பேசுவோம். பாருங்க, இந்த நம்ம மலை ந மலையினுடைய நடுப்பகுதியிலேருந்து இப்போ நாம் இந்த பதிவு போடுறோம். அந்த மாதிரி சின்ன வயசில் பார்த்துருப்போம், அந்த மலையை ரசிச்சிருப்போம், அந்த மலையோடு விளையாடிருப்போம், அந்த மலையோடு நம்ம பேசியிருப்போம், அந்த மலையோடு நம்ம வந்து நிறைய கருத்துக்களை பதிமா பரிமாறி இருப்போம். சில நேரங்களில் இந்த மாதிரி மலைகள்லாம் பார்த்தா தனியாக மலை மேலே ஏறி ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரணும். உட்காந்து நம்ம கண்ணு கட்டி எட்டி பார்க்குற தூரம் வரைக்கும், இப்போ இந்த மலைகள்லாம் தெரியுது பார்த்தீங்களா, இப்போ இந்த மலைகள் தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலைகள், இந்த தென்னை மரம் கீழே பகுதி. அதே போல் இன்னொன்று பாருங்கள், நான் இந்த பக்கம் கொஞ்சம் காட்டுறேன். இந்த மலைகள், நான் ஒரு மலையில் நிற்கிறேன், அதுக்கு எதிரில் ஒரு மலை, இது வந்து ஒரு பெருமா கோயில் மலை. இப்போ இந்த மலை நம்ம இங்கேருந்து நாம் ரசித்து பார்த்துருப்போம் இல்லைங்களா. இந்த மாதிரி யாரெல்லாம் இந்த இயற்கையை வந்து நான் இப்போ இழந்துட்டேன், ரசித்ததை நான் இழந்துட்டேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் இந்த மனசாட்சிக்கு ஒரு பதிவு போடுங்க. நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம். அதே போல் இந்த பதிவுகளை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் நீங்கள் பதிவு செய்யுங்க. இந்த மாதிரியான ஒரு கருத்துக்களை வந்து நாம் பகிர்ந்துக்கிறதுல நம்ம போர்க்களம் வலையொலி தளமும் ஒரு மகிழ்ச்சி அடையுது. காரணம் என்னன்னு கேட்டால், மனசுக்குள்ளே இருக்கிற ஆதங்களை கொஞ்சம் யார்கிட்டயாவது பேசுனா அது குறையும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த ஆதங்கத்தை தான் இப்போ நான் உங்கள் முன்னாடி வச்சுருக்கேன். இதை பற்றிய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.